அன்பர்களே, பூமியில் பிறந்த அனைவருக்கும் பணம் என்பது முக்கியம். உலகத்தில் மரியாதையுடன் வாழ்வதற்கும் நல்ல உடல்நிலையுடன் வாழ்வதற்கும் அரசு உதவி, அரசியல் தலைவர், பங்களா, வாகனம், திருமணம் நல்ல இடத்தில் நடக்கவும், இவை எல்லாவற்றுக்கும் பணம் ஒன்றே தேவை. இவை எல்லாவற்றையும் பெறுவதற்கு பணம் முக்கியமாகிவிட்டது. பணம் இருந்தால் உலகத்தில் சாதிக்க முடியாத காரியங்களே இல்லை என்பது ஆகிவிட்டது. அதாவது உயிரை விட பணம் மேலாகிவிட்டது. அது எப்படி வரும்? அந்த நிலை நமக்கு உண்டா? எப்படி உண்டு? அது எப்படி உண்டாகும்? அது எந்த அளவிற்கு உள்ளது? அதிகமாகவா, இல்லை மிக அதிகமாகவா, அல்லது குறைவாகவா, சாதாரண குறைவாகவா, அல்லது பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்துவதா என்பதை ஒவ்வொருவருடைய ஜாதகத்தை தீர பரிசீலித்து அதற்கு தக்கபடி செயல்பட வேண்டும். இதற்கு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் முக்கிய காரகத்துவமான தனகாரகம், அதாவது செல்வத்தை பற்றி கூறுகிறது. பொருள் இல்லாதவர்கள் இவ்வுலகத்தில் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை. இல்லாதவரை மனைவியும் மதிக்க மாட்டாள், பெற்றெடுத்த தாய் தந்தரையும் மதிக்க மாட்டார்கள். பணம் பத்தும் செய்யும், ஈட்டி எட்டும் வரைதான் பாயும், பணம் பாதாளம் வரை பாயும் என்பது நமது முன்னோர்களால் இது போன்ற அனுபவ மொழிகளை கூறினார்கள். இன்னும் நம் அனுபவத்தில் பணம் தேடுவதற்குத்தான் இத்தனை கஷ்டங்கள், உழைப்புகள், போராட்டங்கள். உலகில் நடக்கும் பல பாதக செயல்களுக்கு காரணம் இந்த பணம் தான். இது எவ்வளவு முக்கியமானது என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த பணம் தேடும் போட்டியில் பலர் ஜெயிக்கிறார்கள், பலர் தோற்று விடுகிறார்கள். சிலர் ஏழ்மையில் பிறந்து பெரும் பணக்காரர் ஆகிவிடுகிறார்கள். சிலர் ராஜாவாக வாழ்ந்து பிறந்து அத்தனையும் இழந்து தெருவுக்கு வந்து விடுகிறார்கள். இதற்கு காரணம் ஜோதிடத்தில் கூறும் இடம் லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு இரண்டாம் இடம் காரணம் என்கிறது. எனவே ஜாதகத்தில் இரண்டாம் இடம் முக்கியமானது. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் வலுப்பெற்றால் செல்வ நிலை உயர்ந்து விடுமா என்றால், ஜாதகத்தில் செல்வத்திற்கான அடிப்படை நிலை நன்கு அமைந்து இரண்டாம் இடத்தில் தீய கிரகங்கள் இல்லாமல் இருக்க எதிர்பார்த்த செல்வ நிலை அமைந்து விடும். தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை சுபிட்சக்காரகன் சுக்கிரனையும் சுக்கிரன் வீடுகளான ரிஷபம் துலாம் வீடுகளை வீடுகளையும் சம்பாத்தியக்காரகனான சூரியனையும் சூரியன் வீடான சிம்மத்தையும் நன்றாக பரிசீலிக்க வேண்டும். இந்த அமைப்புகள் தீய கிரக சேர்க்கையால் கெடக்கூடாது. தனக்காரகன் குரு பகவான் பலமும் தேவைதான். குரு நல்ல நடத்தைக்கும் நல்ல செயல்களுக்கும் மற்றவர்களுக்கு தம் பொருளை கொடுத்து தியாகம் செய்வதற்கும் தான் அதிகமாக துணை நிற்பார். பண விஷயத்தில் அளவோடு தான் செயல்படுவார். எனவே செல்வ சேர்க்கைக்கு இவரை துணையாக கொள்ளலாமே தவிர முக்கியமாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. லக்னத்துக்கு இரண்டுக்குடைய கிரகம் வலுத்திருந்தாலும் லாபாதிபதியான பதினொன்றுக்குடையவர் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அவர் தொழில் விருத்தியாகி பணக்காரர் ஆகிவிடுவார். லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் சுய சம்பாத்தியத்தால் செல்வந்தர் ஆகிவிடுவார். பத்தாம் அதிபதி இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சமாக எங்கு இருந்தாலும் பணக்காரர் ஆவார். நான்கு கிரகங்கள் ஆட்சி உச்சமாக எங்கு இருந்தாலும் பணக்காரர் ஆவார். நான்கு கிரகங்கள் ஆட்சி உச்சமாகி அவை ஒன்றுக்கொன்று பார்க்காமல் இருந்தாலும் பணக்காரர் ஆகிவிடுவார். ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டிலிருந்து தனது நட்பு கிரகங்களுடன் சேர்க்கை பார்வையில் இருக்க பணக்காரர் ஆகிவிடுகிறார். ரிஷபராசியில் சனியும் மூணாம் இடம் ஆகிய கடகராசியில் சந்திரன் ஆட்சி பெற பணக்காரர் ஆகிவிடுவார். சிம்மம் லக்னமாகி செவ்வாய் அதில் அமர்ந்து சூரியனும் இருக்க பணக்காரர் ஆகிவிடுகிறார். பதினொன்றாம் அதிபதியான கிரகம் பத்தாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெற்று லக்னாதிபதி இரண்டாம் இடம் இருக்க பணக்காரர் ஆகிறார்கள். இரண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்க பணக்காரர் ஆகிறார். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதிக்கு உடையவர்கள் கேந்திர ஸ்தானங்களில் இருக்க, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்க, இவர்கள் யாரையாவது லக்னாதிபதி பார்க்க பணக்காரர் ஆவார். ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தை பார்த்து ஐந்து குடையவர் வலுத்து குரு லக்னத்தை பார்க்க புத்திரரால் பணம் வரும். இரண்டு குடையவர் ஆட்சி உச்சம் பெற்று ஏழு குடையவரும் சுக்கிரனும் கூடி நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினொன்னில் இருந்தாலும் அல்லது சுபர் பார்வை பெற்றும் லக்னத்தை சுக்கிரன் பார்த்தால் மனைவியால் பணம் வரும். லக்னத்துக்கு இரண்டாம் இட அதிபதியும் பத்தாம் இட அதிபதியும் சேர்ந்து ஒன்பது குடையவரும் சுபராகி லக்னம் இரண்டாம் இடத்தை பார்த்தால் திடீர் பணவரவு உண்டாகும். ஒன்பதாம் அதிபதியுடன் ஒன்று நாலு ஐந்து பத்து பதினொன்றாம் அதிபதிகள் எவருடனும் சேர்ந்தாலும் பணக்கார யோகம் தரும். பத்தாம் அதிபதி ஒன்று இரண்டு நாலு ஐந்து பதினொன்னில் உடையவர்களுடன் சேர்ந்து சுபகிரகம் பார்த்தால் பணக்காரர் ஆவார். பதினொன்றாம் அதிபதி ஒன்று ரெண்டு நாலு ஐந்து ஒன்பது பத்து அதிப அதிபதிகளுடன் சேர்ந்து சுபர் பார்வை பெற்றாலும் பணக்கார யோகம் தரும். லக்னாதிபதி ரெண்டு நாலு ஐந்து ஒன்பது பத்து குடையவரோடு சேர்ந்து சுப பார்வை பெற்றாலும் பணக்காரர் ஆகிவிடுகிறார். ஆனால் மேலே சொன்ன அமைப்புகள் யாவும் பன்னிரெண்டாம் வீட்டில் சேர்ந்து இருந்தால் பணக்கார யோகம் அமையாது. இந்த யோகங்கள் நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் இருக்க முழு பலனை தரும். மேலே சொன்ன யோகங்கள் இரண்டாம் இடம் ஏழாம் இடம் இருந்தால் எழுபத்தைந்து சதம் பலன் தரும். மூணாம் இடம் ஆறாம் இடம் ஐம்பது சதவீத பலன் தரும். எட்டாம் இடம் இருந்தால் இருபத்தைந்து சதம் பலன் தரும். இந்த யோக பலன்களை நன்கு கவனித்து அதற்கு தக்கவாறு வாழ்க்கையை நடத்தவும். சுபம்.